வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில யாரையாவது நம்ம மூதேவின்னு திட்டியிருப்போம், இல்லைன்னா யார்கிட்டையாவது மூதேவின்னு திட்டு வாங்கியிருப்போம். ஆனா அப்படி திட்டும்போது யார் இந்த மூதேவின்னு யோசிச்சு பார்த்திருக்கோமா? மூதேவினாலே அமங்கலமானவள், தரித்திரம் பிடிச்சவள், சோம்பேறின்னு தான் நாம சித்தரிச்சு வச்சிருக்கோம். உண்மையாவே மூதேவினா யாருன்னு தெரியுமா? அவங்க கணவர் யாருன்னு தெரியுமா? எதனால இப்படி ஒரு நெகட்டிவ் ஷேட் அவங்களுக்கு வந்துச்சுன்னு தெரியுமா? இவங்களோட உண்மையான வரலாற்றை மாத்திருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? வாங்க நாம இன்னைக்கு அதை பத்தி தெரிஞ்சுப்போம். நான் உங்கள் Kathai Sollum Siva. இது நாம் அறிந்திடாத மூத்த தேவி மூதேவியின் வரலாறு. தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து பாற்கடலை கடையும் போது பிரபஞ்சத்தையே அழிக்கக்கூடிய ஆழகால விஷம் வெளியே வந்தது. அதை சிவபெருமான் உட்கொண்டார். அதன் பிறகு பிரபஞ்சத்தையே காக்கக்கூடிய அமிர்தம் வெளியே வந்தது. அந்த ஆழகால விஷத்தின் ரூபமாக முதலில் ஒரு தேவி தோன்றினார். அவளே மூத்த தேவி என்று அழைக்கப்படும் மூதேவி ஆவாள். இரண்டாவதாக தோன்றிய அமிர்தத்தின் ரூபமாக ஸ்ரீதேவி தோன்றினாள். ஆகையால் ஸ்ரீதேவியின் அக்காதான் இந்த மூதேவி என்று அழைக்கப்படும் மூத்த தேவி ஆவாள். இவர் தவ்வை, ஜோஸ்டா, சேட்டா, மாமுகடி, தூமாவதி, மூத்த தேவி என்று பல பெயர்களால் அழைக்கப்படுகிறார். உலகில் முதல் குடின்னு அழைக்கப்படுற நம்ம தமிழ் குடி முதல் மூத்த கடவுளா வழிபாடு செய்தது இந்த தவ்வை தெய்வத்தை தான். ஏன்னா மூதேவி தாய் தான் செல்வத்தின் முதல் தாயின்னு நம்ம முன்னோர்களால் நம்பப்பட்டுச்சு. உலகில் மனிதன் தோன்றின நாளிலிருந்து இன்று வரைக்கும் எத்தனையோ தெய்வத்தை அவன் வழிபாடு செய்துள்ளான். ஆனால் முதல் மனித இனத்தின் தெய்வமாக இருந்தவள் யார் என்றுன்னு கேட்டா இந்த மூத்த தேவி தான் சில ஆராய்ச்சியோட முடிவுகள்ல நமக்கு தெரிய வருது. பாற்கடலிலிருந்து வெளிவந்த இரண்டு தெய்வங்களையும் விஷ்ணு பகவான் திருமணம் செஞ்சுக்கிறாரு. ஆனால் ஸ்ரீதேவியை மட்டும் அருகில் வைத்துக்கொண்டு மூதேவியை தரித்திரம் இருக்கும் இடத்திற்கு ஏன் நாராயணன் அனுப்புகிறார் என்று உங்களுக்கு தெரியுமா? நம்ம முன்னோர்கள் பலருக்கும் குலதெய்வமா திகழ்ந்த இந்த மூதேவி ஏன் இப்போ இவ்வளவு நெகட்டிவ் ஷேடோட இருக்கிறாங்கிற விளக்கத்தை இப்போ நம்ம பார்ப்போம். பொதுவா நம்ம வீட்டில் தரித்திரம் வந்தா ஐயோ மூதேவி நம்ம வீட்டில் புகுந்து விட்டா அப்படிதான் நம்ம சொல்றது வழக்கம். ஆனா மூதேவி வந்ததால தான் நமக்கு தரித்திரம் வந்துச்சு அப்படின்ற பொருள் கிடையாது. நமது அசுத்த செயல்கள், அது பிசிக்கலாக இருந்தாலும் சரி மென்டலாக இருந்தாலும் சரி, அதன் விளைவாக தான் நமக்கு தரித்திரம் பிடிக்கும். ஆனால் நமக்கு பிடித்திருக்கும் தரித்திரத்தை நமக்கு மென்மேலும் சோதனைகளை கொடுத்து நம் தவறுகளை சரி செய்து நமது தரித்திரத்தை மூதேவி அவளோட எடுத்து செல்வாள். அதன் பிறகு மூதேவியின் தங்கை ஸ்ரீதேவி நம் வீட்டில் குடிகொள்வாள். இப்போ புரியுதா? நமக்கு ஏற்பட்டிருக்கிற தரித்திரத்தை சரி செய்து தன்னோட எடுத்து செல்லும் நம்மை காக்கும் தாய் தான் இந்த மூதேவி. சேர சோழ பாண்டிய மன்னர்களுக்கு முன்னால நம் பாரதத்தை ஆட்சி செய்து வந்த பல்லவ மன்னர்கள் மூதேவியை குலதெய்வமா வழிபாடு செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு அப்புறமா சோழர்களும் மூதேவியை வழிபாடு செஞ்சிருக்காங்கன்னு சில கல்வெட்டுகள் மூலமா நிரூபணமாயிருக்கு. மூதேவி பெரும்பாலும் கையில தொடப்பத்தோடும் அல்லது முறத்தோடும் காணப்படுவாங்க. இதனாலதான் நம்ம வீட்டுல தொடப்பத்தை மிதிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. இன்னொரு கைகளால பணமூட்டையும் இல்லைன்னா பணப்பெட்டியையும் கையில வச்சிருப்பாங்க. இவங்களோட வாகனம் கழுதை. என்னைப்பார் யோகம் வரும்னு எல்லா இடத்துலையும் கழுதை போட்டோ மாட்டி வச்சிருக்கிறதுக்கும் இதுதான் காரணம். நம் நாடு விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட நாடுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். நெற்கதிர்கள் ஸ்ரீதேவியாகவும் அதை விளைய வைக்கும் உரம் மூதேவியாகவும் நம் முன்னோர்களால் பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா நம் உண்ணும் அன்னம் நெற்கதிரிலிருந்து வருது. அந்த நெற்கதிர் நமக்கு வரும் செல்வம் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஆனால் அந்த செல்வம், அதாவது அந்த நெற்கதிரை நமக்கு கிடைக்க செய்ய உதவுவது அந்த கருப்பு உரம்தான். அந்த உரம்தான் மூதேவி.
பாரதம் முழுவதும் மூதேவிக்கு ஆங்காங்கே சிலைகள் உள்ளது. இருந்தாலும் கூட நம் தமிழ் மண்ணில்தான் நிறைய தவ்வை சிலைகள் உள்ளன. ஆனால் கிபி பதிமூணாம் நூற்றாண்டுக்கு பிறகு மூதேவியின் வழிபாடு மொத்தமாக நின்றுவிட்டது. இப்பேற்பட்ட சிறப்பு அம்சங்களை கொண்ட மூத்த தேவி இப்ப நம்ம எல்லாராலும் அமங்கலம்னு சொல்ற மூதேவின்னு மாற்றப்பட்டதுதான் மிகவும் வேதனைக்குரிய விஷயம். நாம இனிமேலாவது மூதேவினா அமங்கலம்னு நினைக்காமலும் யாரையும் மூதேவின்னு திட்டாமலும் இருந்தாலே அது நாம அவங்களுக்கு தர பெரிய மரியாதையாகும். இப்போ மூதேவினா யாரு, அவங்களோட வரலாறு என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க தாட்ஸை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.